शरीरं सुरूपं यथा वा कलत्रं यशश्चारुचित्रं धनं मेरुतुल्यं गुरोरङ्घ्रिपद्मे मनश्चेन्न लग्नं ततः किं ततः किं ततः किं ततः किं कलत्रं धनं पुत्रपौत्रादि सर्वं गृहं बान्धवा सर्वमेतद्विजातं गुरोरङ्घ्रिपद्मे मनश्चेन्न लग्नं ततः किं ततः किं ततः किं ततः किम्।
நான் இந்த ஆரம்பத்தில் இந்த கோயம்புத்தூர் சென்ட்ரல் பிரிசன் அங்கே கிளாஸ் ஆரம்பித்தோம். முதல்ல போன ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நினைக்கிறேன், ஒரு நாள் நம்ம அங்கே விளையாடுறோம், அந்த பாத்து பக்கத்தில் பெரிய ஒரு செவரு. நான் என்ன இந்த செவருன்னு கேட்டேன். அவர் இது ஜெயிலுன்னு சொன்னாங்க. ஐயோ ஜெயிலா அப்படின்னா நம்ம உள்ளே போய் பார்க்கணுமே, யார் இருக்காங்களோ போய் பார்க்கலாமே, மனிதர் தானே இருக்கிறாங்க, உங்ககிட்ட சிக்கக்கூடாது, அந்த அவர் கொஞ்சம் காப்பாற்றலான்னு அவர் உள்ளே வச்சுருக்காங்க. சரி உள்ளே போய் பார்க்கலான்னு நினச்சேன். உள்ளே போகிறது ஒன்றும் சாமானியமாக இல்லை, வெளியே வர்றது மட்டும் கஷ்டம் இல்லை, உள்ளே போகிறது ரொம்ப கஷ்டம். 1.5 வருஷம் 2 வருஷம் ஆயிடுச்சு நான் உள்ளே போகிறதுக்கு. வேறு வழி இருந்தது உள்ளே போகிறதுக்கு, அப்படி வேண்டாம்னு நினச்சேன் நான். இதுதான் நமக்கு பிரச்சனை. செவர் கட்டினா வெளியே இருக்கிறவங்க உள்ளே வரக்கூடாதுன்னு செவர் கட்டினா உள்ளே இருக்கிறவங்க கூட வெளியே போக முடியல. அப்படித்தானே? நம்ம பாதுகாப்புக்காக நம்ம ஒரு செவர் கட்டினா நமக்கு ஏதோ வெளியே இருக்கிறவங்க உள்ளே வரக்கூடாதுன்னு செவர் கட்டணும். பிரச்சனை என்ன, உள்ளே இருக்கிறவனு வெளியே போக முடியல. எப்போ இந்த மாதிரி சிக்கல் வருதோ இப்போ சுதந்திரத்தை தேடுதல் வந்துடுச்சு. அந்த ஜெயிலுக்குள்ளே போனால் ஒரு தோராயமாக ஒரு 100 வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கிற மரங்கள் நிறைய இருக்குது. ரொம்ப அழகான மரம் எல்லாமே இருக்குது. அமெரிக்காவில் எல்லா ஜெயிலுக்குள்ளே போய் நாம் பண்ணப்போ அங்கே எல்லா வசதி இருக்குது, எல்லாமே இருக்குது. ஒரு மனிதனுக்கு என்ன தேவையோ ஒன்றே ஒன்று சுதந்திரம் இல்லை. இந்த ஒரே ஒரு காரணத்தால் அங்கே உள்ளே போனீங்கன்னா காற்றுலேயே ஒரு பாதிப்பு, மூச்சு எடுத்தாலே கண்ணில் தண்ணி வந்துடும். சும்மா காற்றுலேயே ஒரு பாதிப்பு அப்படியே இருக்குது, ஒரு வலி.
தப்பிச்சுக்கவே முடியாது அங்கே உள்ளே போய். ஒரு தடவை கூட நாங்கள் போய் கண்ணில் தண்ணி இல்லாமல் வரல. என்னத்துக்குன்னா சும்மா மூச்சு எடுத்தாலே பாதிப்பு வருது. எல்லாமே இருக்குது, உணவு நல்லா இருக்குது, வெளியே இருந்தாலும் அந்த அளவுக்கு சாப்பிட்டுக்க மாட்டாங்க, எல்லாமே நல்லா இருக்குது. யாரோ வர்றாங்க, அவரே கதை திறப்பாங்க, அவரே மூடுவாங்க, அவரே லைட் ஆஃப் பண்ணுறாங்க, எல்லாம் அவரே பண்ணுறாங்க. சும்மா ராஜன் மாதிரி இருக்க முடியும். ஒரே ஒரு பிரச்சனை என்ன, மனத்தில் சுதந்திரம் இல்லைன்றது ஒரு உணர்வு, அவ்வளோதான். பாதிப்புன்றது அப்படியே காற்றுலே பறக்குது. மனிதனுக்கு இவ்வளோ முக்கியமானது சுதந்திரன்றது. இது உணர்ந்து தான் நம்ம கலாச்சாரத்தில் ரொம்ப ஆழமாக மனிதனுடைய உயிருக்கு என்ன அடிப்படையான தன்மைன்னு உணர்ந்து, ஒன்னே ஒன்று வேணும் மனிதனுக்கு, என்ன வேணும்? முக்தி வேணும். ஸ்வர்க்கத்தில் போய் உட்கார வச்சால கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சிக்கல் மாதிரி ஆகிடும். இப்போது நம்ம சூரிய மண்டலம் இருக்குது, இதில் ஏதோ 10-12 கிரகங்கள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் மேலே போய் இப்படி கீழே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கிரகம் இருக்குது. இதில் எல்லாமே எல்லாத்துக்கும் அழகான கிரகம் எதுன்னு நினைக்கிறீங்க? எதுன்னு நினைக்கிறீங்க? பூமி தான். இது சொர்க்கம் இல்லைன்னு உங்கள்கிட்ட ப்ரூஃப் இருக்குதான் நான் கேட்குறேன். சொர்க்கத்தில் உட்காந்து கஷ்டப்படுறீங்களோ என்னமோ. ஆமாம், எங்கெங்கே போய் பார்த்தாலும் எங்கெங்கேயோ போயிருக்காங்க. நம்ம மங்கள கிரகத்துக்கு போயிட்டாங்க, புத்தத்துக்கு இப்போ போயிட்டாங்க, அமெரிக்காலேருந்து எங்கெங்கேயோ போகிறாங்க. எங்கே போனாலும் ஒன்றும் இல்லை, இந்த ஒரே ஒரு கிரகத்தில் தான் இப்படி உயிர் துடிக்கிற மாதிரி உயிர் நடக்குது. ஸோ அங்கெல்லாம் உங்கள் போடல, எங்கே ஸ்வர்க்கத்தில் போட்டோம். ஸ்வர்க்கத்தில் இருந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஒரு உள்ளத்தில் ஒரு நிலை உருவாக்கிட்டோம். ஏதோ ஒரு காரணம். ஒன்றும் இல்லைன்னா என்ன உருவாக்கிக்கிறோம்? அதுக்கு என்ன? வெளியிலேருந்து ஒன்றும் நம்ம குத்த தேவையில்லை. வெளியிலேருந்து யாரோ டெய்லி குத்துறாங்களா? நம்ம குத்துறாங்களா? அப்படி ஒன்றும் இல்லை. நமக்கு நாமே ஸ்கீம் இது. டெய்லி குத்துக்கணும், டெய்லி. இப்படி இருக்கிறப்போ நீங்கள் உங்கள் மனம் வச்சு உங்களே குத்துக்கிற மாதிரி கட்டுப்பாடு உங்களுக்குள்ளே இருக்கிறப்போ உங்கள் மனம் கூர்மை ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் பிரச்சனை தானே. ஹலோ, கொஞ்சம் மந்தமாக இருந்தாலே மேலன்னு ஆகிடும். மந்தமான மனத்தோடு இருந்துடலாமா? கூர்மையாக பண்ணிக்கலாமா? கூர்மையான ஒரு கருவி நம்ம கையில் இருந்தால் நமக்கு என்ன இருக்கணும்? நம்ம கை ஸ்டெடியாக இருக்கணும். கூர்மையான ஒரு ஆயுதம் நம்ம கையில் கொடுத்துட்டா நாம் இப்படி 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 இருந்தால் என்ன ஆகும்? நமக்கு பாதிப்பு நமக்கு சுத்தம் இருக்கிறவங்க எல்லாருக்கும் வந்துடும் தானே. யோகான்னா இவ்வளோதான். இவ்வளோ கூர்மையான ஒரு ஆயுதம் நம்ம கையில் கொடுத்துட்டாங்க. இதனால இது ஒரு சமநிலை கொண்டு வரணும். இது சமநிலை கொண்டு வந்தால் இந்த புத்தி, நமக்கு இருக்கிற பலவிதமான சக்தி எல்லாமே நம்ம நன்மைக்காக செயல்படும். எது நம்ம நன்மைக்காக செயல்படுதோ அது எல்லா உயிருக்கும் நன்மையாக தான் இருக்கும், வேற எப்படி இருக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு சமநிலை கொண்டு வர்ற விஞ்ஞானத்துக்கு நாம் யோகான்னு சொன்னோம். இது யாருக்கு வேணும் யாருக்கு வேண்டாம்னு நினைக்கிறீங்க? உங்க எதிர்க்கெல்லாம் கொடுக்க வேண்டாம். இது என்ன எதிரிக்கெல்லாம் கொடுத்துடலாமா? அவனும் அமைதியாக இருந்துட்டா என்ன பண்றது? அவனும் அமைதி ஆயிட்டா என்ன ஆகும்னா நமக்கு எதிரி பிரச்சனை இருக்காது. அப்படித்தானே? இல்லை எதிரி கூட போராடலாம், இல்லை எதிரியே இல்லாமல் பண்ணிக்கலாம். எது மேல நினைக்கிறீங்க? எதிரியே இல்லை, எதிரித்தனமே அழிச்சிட்டோம் அவனுக்குள்ள. இதே மேல தானே. எதிரி அழைக்கிற பதிலாக எதிரித்தனமே எடுத்துட்டோம், இதே மேல் தானே. இதுக்காக யோகா. கடவுள் பேர் சொல்லி சொர்க்கத்து பேர் சொல்லி ரொம்ப போராடுறாங்க. சாமானியமாக இல்லை போராட்டம், 2000 வருஷத்துலேருந்து நடந்தே இருக்குது. இப்போ தான் எல்லாமே எல்லார்கிட்ட கேமரா இருக்கிறதுனால கொஞ்சம் பார்க்குறீங்க. மித்ததெல்லாம் எந்த அளவுக்கு கொலை நடந்தது, எந்த அளவுக்கு ரத்தம் சிந்திருச்சுன்றது பார்க்கல நாம். ஆனால் நடந்திருக்குது. ஒன்று ரெண்டு இல்லை, கோடி கணக்கில் மக்களை வெட்டி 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 போட்டிருக்காங்க. என்னத்துக்கு? சொர்க்கத்துக்கு போகணும்னு. நாம் நமக்குள்ள சொர்க்கம் உருவாக்கலைன்னா எந்த சொர்க்கம் வராது. அங்கே போனாலும் இதே தானே பிரச்சனை, இன்னொரு கிரகத்துக்கு போனாலும் இதே தானே பிரச்சனை. இந்த ஆள் போனால் நமக்குள்ள சொர்க்கம் பண்ணிட்டா நம்ம நாட்டுக்குள்ளே சொர்க்கம் பண்ணிக்கிறது, நம்ம உலகத்துக்குள்ளே சொர்க்கம் பண்ணிக்கிறது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. நாம் உலக அமைதி பற்றி ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. இவனை அமைதியாக வச்சுக்கணும்.
நாம் இங்கே இருக்கிற மக்கள் அமைதியாக இருந்தால் அமைதியான உலகம் தானே. நாம் எல்லாமே அன்பாக இருந்தால் அன்பான உலகம் தானே. ஆனந்தமாக இருந்தால் ஆனந்தமான உலகம் தானே. புத்திசாலி இருந்தால் புத்திசாலியான உலகம் தானே. நான் முட்டாள், ஆனால் புத்திசாலியான உலகம் வேணும், புத்திசாலியான உலகம் வேணும்னு என்ன அர்த்தம்? முட்டாளத்தனம் ஊறிடுச்சு, அப்படித்தானே? இந்த யோகா, இந்த குரு பௌர்ணமின்றது எதுக்காக முக்கியமானதுன்னா, இதுக்காக இந்த நாள் இப்படி நமக்கு ஞாபகப்படுத்தாங்க. என்னென்னமோ இருக்கட்டும், உலகத்தில் 100 நிகழ்ச்சி இருக்குது எல்லாருக்கும், எதேதோ இருக்குது நிகழ்ச்சி. சில நிகழ்ச்சி நமக்கு பிடிக்கும், சில பிடிக்காது, சில குத்துது, சில நம்ம மேலே ஓடுது, அசிங்கமான நிகழ்ச்சி இருக்குது, என்னென்னமோ இருக்குது. என்னமோ இருக்கட்டும், இந்த ஒரு மனிதனை ஒரு அழகான நிலையில் வச்சுக்கலாமான்னு கேட்குறேன். வச்சுக்கலாமா? ஐயோ Sadhguru எங்கே பார்த்தாலும் சேருதா, நானும் சேராயிடுவேன், இப்படியா? சேரில் இருந்தாலே ஒரு தாமரை பூ மாதிரி மலர்ந்துடலாமா?